தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமான் பிச்சை எடுக்க சொன்னாரா? சீமான் பிச்சை எடுக்க சொன்னாரா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். இன்றைய தினம் கிருஷ்ணகிரியில் மண்டல செயலாளர் பிரபாகரன் கட்சியை விட்டு வெளியே சென்றுள்ளார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிச் சென்றுள்ள பிரபாகரன் பிச்சை எடுத்து கட்சிக்கு நிதி கொடுத்தோம் என்று கூறியுள்ளார். செந்தமிழன் சீமான் அவர்கள் பிச்சை எடுத்து நிதி கொடுங்கள் என்று எந்த இடத்திலாவது, எந்த பொதுக்கூட்டத்திலாவது, எந்த காணொலியிலாவது அவர் தொண்டர்களிடம் கூறினாரா? திரள் நிதி என்று ஒன்று உள்ளது. தொண்டர்கள் திரள் நிதி வழங்குவார்கள். மற்றபடி பொதுமக்கள் நன்கொடை இது பண்ணுவார்கள். மற்றபடி பிச்சை எடுத்து உண்டியல் குலுக்கி கட்சிக்கு வசூல் பண்ணி கொடுங்கள் என்று சொன்னாரா? அல்லது எந்த காலகட்டத்திலாவது நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் பிச்சை எடுத்து வசூல் பண்ணி நாம் தமிழர் கட்சிக்கு நிதி கொடுத்தார்களா? வரலாறு உண்டா? வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது. இந்த பிரபாகரன் என்ற பெயர் உள்ளவர்கள் என்று சொன்னால் தேசிய தலைவர் பிரபாகரனை போன்று நீதியும் நேர்மையும் இருப்பவர்கள் என்றுதான் நாம் நினைத்தோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருச்சியில் பிரபுன்னு ஒருத்தன் முந்தானது போன வாரம் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் சொல்லி பொய்யா சொல்லி நேர்காணலில் கொடுத்துட்டு போயிட்டாப்புல. இன்னைக்கு ஒரு பிரபாகரன் வந்து கிளம்பியிருக்காப்புல கிருஷ்ணகிரியிலிருந்து. பிரபாகரன் அப்படின்னு பேரை சொன்னால் துணிவு, வீரம், தமிழ் தேசியம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இன்னைக்கு பாருங்கள், இந்த பிரபாகரன் அவர்களுடைய பேரை வச்சுக்கிட்டு திருச்சியில் பிரபு, கிருஷ்ணகிரியில் ஒரு பிரபாகரன் தமிழ் தேசியத்துக்கு வந்து துரோகம் பண்ணுறாங்க. செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து கட்சியை நாசமாக்கிட்டாரு அப்படிங்கிறாங்க. அவர் வீட்டுக்கு வந்து 15 வேலையாட்கள் அப்படிங்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய வீட்டுக்கு வேலையாட்கள் இருக்கத்தான் செய்வாங்க. டிரைவர் இருப்பாங்க, சமையல் ஆள் இருப்பாங்க, உதவியாளர்கள் இருப்பாங்க, பாதுகாவலர்கள் இருப்பாங்க, வீட்டுக்கு பாதுகாவலர்கள் இருப்பாங்க, வேலைக்கு ஆள் இருக்க தான் செய்வாங்க. அரசியல் கட்சி தலைவர்னா தனியாக வீட்டுக்கு பாதுகாவலர் இல்லாமல், சமையல் ஆள் இல்லாமல், டிரைவர் இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. சரிங்களா? 15 வேலையாட்கள்ங்கிறது மிக குறைவு. செல்வி ஜெயலலிதா வீட்டில் எத்தனை பேர் வேலையாட்கள் இருந்தாங்கன்னு சொல்ல முடியும்? 100 பேர்த்துக்கு மேலே அவங்க வீட்டில் வேலையாட்கள் இருந்தாங்க. ஓ பன்னீர்செல்வம் அவர்கிட்டே 30 வேலையாள் இருக்காங்க. எடப்பாடிக்கிட்ட 50 பேர் வேலையாள் இருக்காங்க. இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர் வீட்டிலே 50 பேருக்கு மேலே வேலையாள் இருக்காங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர் வீட்டில் 100 பேர்த்துக்கு மேலே வேலையாள் இருக்காங்க. சாதாரண தலைவர்கள் இந்த திருமாவளவன் அவருக்கு எத்தனை பேர் வேலையாள்? அன்புமணி ராமதாஸுக்கு எத்தனை பேர் வேலையாள்? ஜவஹர்லால் கானுக்கு எத்தனை வேலையாள்? செந்தமிழன் சீமான் அவர்கள் வீட்டில் ஒரு 13 பேர் வேலையாள் இருக்காங்களா? அதை போய் பெருசாக சொல்கிறீங்க. 2.5 லட்சம் வீடு வாடகை அப்படின்னு சொல்கிறீங்க. ஒருத்தன் தான் சொன்னான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அவர் வாடகை வீடு கிடையாது, சொந்த வீடு அப்படின்னா. இன்னைக்கு பிரபாகரன் கிருஷ்ணகிரியில் அவன் சொல்கிறான் 2.5 லட்ச ரூபா வாடகை அப்படிங்கிறான். ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்கியா, ஒன்று வாடகை வீடா சொந்த வீடா? அன்னைக்கு ஒருத்தன் சொந்த வீடு அப்படின்னா, இன்னைக்கு ஒருத்தன் வாடகை வீடுன்றான். சென்னையில் ஒரு வீடு, இன்னைக்கு மதுரையிலேயே ஒரு வீடு ஒரு பெட்ரூம் வீடு வந்து 8,000 ரூபா போகுது மதுரையில், அதுவும் அவுட்டரில். சிட்டிக்குள்ளே ஒரு பெட்ரூம் வீடு 10,000 ரூபா போகுது. இதே இது சென்னையில் ஒரு வீடு எவ்வளோ இருந்தால் எவ்வளோ வாடகை இருக்குன்றது நமக்கு தெரியும். ஒரு சென்னையில் ஒரு பங்களா வந்து வாடகைக்கு இருந்தால் அந்த வாடகை வீடு, அந்த வீட்டோட வாடகை என்னங்கிறது சென்னைக்காரவங்களுக்கு தான் தெரியும். ஒரு தலைவருடைய வீடு வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு சிங்கிள் டாய்லெட் பாத்ரூமோட இருக்காது. வீட்டில் வருவாங்க, கெஸ்ட்டு வந்தால் தங்குவாங்க, ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்கும், லைப்ரரி இருக்கும், ஒரு 4-5 பெட்ரூம் இருக்கும், உதவியாளர்கள் பூரா தங்குறதுக்கு ரூம் இருக்கும், சாப்பாட்டு கூடம் இருக்கும், அப்புறம் உதவியாளர்கள் ட்ரெஸ் மாற்றுறதுக்கு, வேலை பார்க்குறவங்க தனியாக ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரூமு, அது போக தோட்டம்லாம் இருக்குது. அப்படிங்கிறப்போ அந்த சென்னையில் அவ்வளோ பெரிய வீட்டோட வாடகை என்னன்றது தெரியும். 2.5 லட்சம்ங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு தலைவருக்கு வந்து 2.5 லட்சம் வீடு வாடகை கொடுக்குறது வந்து ஒரு பெரிய விஷயமா நீங்கள் சொல்கிறீங்க. அடுத்து நான் சொல்கிறீங்க பாக்கியராஜ் பேரில் சொத்து அப்படிங்கிறீங்க. படித்து படித்து நாங்கள் சொல்கிறோம், ஒரு அரசியல் கட்சி சம்பந்தமான சொத்துக்கள் வந்து சட்ட பிரச்சனையை வந்து சந்திக்க வேண்டியது வரும் நாளைக்கு நான் பிற்காலத்தில். நீங்கள் வந்து சொத்து வாங்குறாங்கன்னா அது வந்து அந்த கட்சிக்கு விசுவாசமான தலைவர்கள் பேரில் தான் வந்து சொத்து வாங்குவாங்க. பாதி சொத்து வந்து கட்சி பேரில் இருக்கும், பாதி சொத்து வந்து கட்சிக்கு விசுவாசமான தலைவர்கள் பேரில் தான் சொத்து இருக்கும். இன்றைக்கி தேமுதிகலேயே பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வந்து கட்சி சொத்தை வந்து மதுரை மத்திய தொகுதி தேமுதிக சட்டமன்ற உறுப்பினர் சுந்தரராஜன் பேர்லேயே கட்சி சொத்து இருந்துச்சு. அவர் கட்சியை விட்டு வெளியே போகும்போது மிரட்டி அந்த கட்சி சொத்தை பூரா வெளியே எழுதி வாங்கினாங்க. இன்றைக்கி அறிவாலயம் யார் பேரில் இருக்குது? கட்சி பேரில் இருக்கா? திமுக உறுப்பினர்கள் பேரில் இருக்கா? நல்லா யோசிச்சு பாருங்கள். இன்னைக்கு தூத்துக்குடியில் வந்து திமுக மாவட்ட தலைமையகம் இருக்குது. அது வந்து கட்சி பேரில் இருக்கா அல்லது மாவட்ட செயலாளர் அமைச்சர் கீதா ஜீவன் பேரில் இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு திமுக மாவட்ட தலைமையகம் பூரா, மாவட்ட அலுவலகம் பூரா கட்சி பேரில் இருக்கா, மாவட்ட செயலாளர் பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கான்றது முதல்ல நல்லா யோசிச்சு பாருங்கள். பாக்கியராஜ் பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க, பாக்கியராஜ் பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பேசுகிறாங்க. என்னமோ பெரிய ஒரு 100 கோடி சொத்தை என்னமோ பாக்கியராஜ் பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி புலம்புறீங்க. சரி, நீங்கள் என்ன நன்கொடை கொடுத்தீங்க கட்சிக்கு? நீங்கள் என்னமோ கட்சிக்கு ஒரு 1 கோடி ரூபா நன்கொடை கொடுத்த மாதிரி சொல்கிறீங்க. கட்சியை விட்டு வெளியே போகணுன்னா தயவு செஞ்சு போங்க. அதுக்காக வேண்டி சும்மா வாய்க்கு வந்த பேர்லாம் பேசாதீங்க. போன வாரத்துக்கு முந்தின வாரம் திமுக காரன் ஒரு 10 லட்சம் 5 லட்சம் வீசியிருப்பான் போல தெரியுது. அதை வாங்கிட்டு பிரபு திருச்சியில் பேட்டி கொடுத்தாரு. இன்றைக்கி கிருஷ்ணகிரியில் ஒருத்தன் 5 லட்சம் 10 லட்சம் வாங்கிட்டு பேட்டி கொடுக்குறான். இப்படி வாரத்துக்கு ஒரு ஆள் கிளம்புறீங்களையா, அதையும் அள்ளி வீசுறதுக்கு உங்கள் பேச்சை நம்புறதுக்கு ஒரு 4 பேர் கேட்குற கால் இருக்குது. உங்களை நம்பி காசு கொடுக்குறதுக்கு ஒரு கேனப்பையன் இருக்கான் பார்த்தியா, 5 லட்சம் 10 லட்சம். அதான் வேதனையான விஷயம். உங்களை பேட்டி கொடுக்குறதுக்கு ஒரு 5 லட்சம் 10 லட்சம் செலவழித்து உங்களை உட்கார வச்சு பேட்டி கொடுக்குறான் பார்த்தீங்களா, பேட்டி கொடுக்குற காசு கொடுக்குறான் பார்த்தியா, அதுதான் வேதனையான விஷயம்.